ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்யம் ஆத்மநிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணு பக்திశ్చేన్నவலக்ஷணா கிரியேத் பகவதி அத்தா தன்மன்யே அதீதம் உத்தமம். Hare Krishna. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதனோட பர்போர்ட் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பிரகலாத மகாராஜா பகவான் விஷ்ணுவின் உன்னதமான நாமம், ரூபம், குணங்கள், உபகரணங்கள் மற்றும் லீலைகள் ஆகியவற்றை பற்றி கேட்டல், பாடுதல் மற்றும் அவற்றை நினைத்து கொண்டிருத்தல், பகவானின் தாமரை பாதங்களுக்கு தொண்டு செய்தல், பகவானுக்கு பதினாறு வகையான உபச்சாரத்தை செய்தல், பகவானை துதித்தல், அவரது சேவகனாயிருத்தல், பகவானை தனது உற்ற நண்பனாக நினைத்தல், அனைத்தையும் அவருக்கு அர்ப்பணம் செய்தல் ஆகிய இந்த ஒன்பது முறைகள் தூய பக்தி தொண்டுகளாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன என்று கூறினார். யாகங்களை செய்த பின் பலன் தரும் செயல்களில் ஈடுபட்டுள்ள ஒருவன் சில சமயங்களில் பலன்களை பகவான் விஷ்ணுவிற்கு அர்ப்பணம் செய்வது வழக்கம். ஆனால் இங்கு ஒருவன் அனைத்தையும் நேரடியாக விஷ்ணுவுக்கே அர்ப்பணம் செய்ய வேண்டும், பகவதி அத்தா என்று கூறப்படுகிறது. இது சந்நியாச என்று அழைக்கப்படுகிறது. திரிதண்டி சந்நியாசி ஒருவர் மூன்று தண்டங்களை எடுத்துச் செல்கிறார். அது மனம், வாக்கு, காயம் அதாவது உடல் இவற்றை குறிக்கிறது. இந்த மூன்றையும் விஷ்ணுவிற்கே அர்ப்பணம் செய்ய வேண்டும். பிறகுதான் ஒருவனால் பக்தி தொண்டை செய்ய துவங்க முடியும். கர்மிகள் முதலில் சிறிது புண்ணியங்களை செய்கிறார்கள். அதன் பிறகு சம்பிரதாயப்படி அல்லது அதிகாரப்பூர்வமாக அதன் பலன்களை விஷ்ணுவிற்கு அர்ப்பணம் செய்கின்றனர்.
ஆனால் உண்மையான பக்தனோ முதலில் தனது மனம், வாக்கு, காயம் அதாவது உடல் ஆகியவற்றை ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அர்ப்பணிக்கிறான். அதன் பிறகுதான் கிருஷ்ணரின் விருப்பம் போல அவற்றை பகவானின் சேவையில் ஈடுபடுத்துகிறான். ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரர் தமது தத்தியத்தில் பின்வரும் விளக்கத்தை கொடுக்கிறார். ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை மற்றும் இது போன்ற அங்கீகரிக்கப்பட்ட சாஸ்திரங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது போல பகவானின் புனித நாமத்தையும் அவரது ரூபம், குணங்கள், பரிவாரம் மற்றும் லீலைகளை பற்றிய வர்ணனைகளை பற்றியும் கேட்பதையே சிரவணம் என்ற சொல் குறிப்பிடுகிறது. இத்தகைய செய்திகளை கேட்டபின் இவற்றை ஒருவன் மனப்பாடம் செய்து அப்படியே திருப்பிக் கூற வேண்டும். அதுவே கீர்த்தனம். ஸ்மரணம் என்பது பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி மேன்மேலும் அறிந்து கொள்ள முயற்சி செய்வதை குறிக்கிறது. மேலும் பாத சேவனம் என்பது காலத்திற்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ப பகவானின் பாத சேவையில் தன்னை ஒருவன் ஈடுபடுத்திக் கொள்வதை குறிக்கிறது. அர்ச்சனம் என்பது ஆலயத்தில் வழிபடப்படுவது போல பகவான் விஷ்ணுவை வழிபடுவதை குறிக்கிறது. மற்றும் வந்தனம் என்பது பணிவான வணக்கங்களை செலுத்துவதை குறிக்கிறது. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு. வந்தனம் என்றால் வணங்குதல் அல்லது நமஸ்கரித்தல் என்று பொருள்படும். தன்னை கிருஷ்ணரின் நித்திய சேவகன், நித்திய கிருஷ்ணதாச என்று எண்ணுவது தாஸ்யம் என்று அழைக்கப்படுகிறது. சக்கியம் என்றால் கிருஷ்ணரின் நலம் விரும்பி என்று பொருள். அனைவரும் பகவான் கிருஷ்ணரின் சேவகர்கள் என்பதால் அவர்கள் தம்மிடம் சரணடைய வேண்டும் என்று பகவான் கிருஷ்ணர் விரும்புகிறார். எனவே பகவான் கிருஷ்ணரின் உண்மையான நண்பன் என்ற முறையில் பகவானிடம் சரணடையும்படி அனைவரையும் வேண்டிக் கொள்வதன் மூலமாக இந்த தத்துவத்தை ஒருவன் பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஆத்ம நிவேதனம் என்றால் உடல், மனம், புத்தி உட்பட தன்னிடமுள்ள அனைத்தையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அர்ப்பணம் செய்தல் என்று பொருள்படும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.